எனக்கு புத்தியா சொல்ற?
கொஞ்சம் மனம் இறங்காதா எந்த வாழ்க்கையின் நிலை புரியாதா?
கொஞ்சம் மனம் இறங்காதா எந்த வாழ்க்கை நிலை புரியாதா?
கொஞ்சம் மனம் இறங்காதா எந்த வாழ்க்கையின் புரியாதா? சோதனை செய்வது ஏனோ, இவை அனைத்தும் விதிவசம்தானோ, இவை அனைத்தும் விதிவசம்தான்.
கொஞ்சம் மனம் இறங்காதோ எந்த வாழ்க்கை நிலை புரியாதா?
தண்ணீர் கடல் போல் தெரியும், செங்கடலோ நீர் போல் தெரியும்.
சூர்யா இருக்கிற நம்பர் அப்போ பேசணுமே. 37 ரூபா பண்ணிக்கலாம் நான் ஒத்துக்கல. நேராக வேணான்றான்.
தண்ணீர் தலை போல் எரியும், கடலும் நீர் போல் குளிரும்.
அன்னைக்கு நாங்கள் அப்புறம் பேசி வந்து 38 வந்தானுங்க.
தண்ணீர் கடல் போல் தெரியும், செங்கடலோ நீர் போல் இருக்கும்.
அப்புறம் விடலை இஷ்டம் 37 ரூபாய்க்கு போட்டானுங்க அதான் கம்பு. அப்புறம் இது வேலை
நண்பனும் பகை போல் தெரியும்,
தெரியும், நண்பனும் பகை போல் தெரியும்.
கணக்கு சொல்றேன்னு கிடைக்கானுங்க. ஈவினிங் வரவாங்க.
நண்பனும் பகை போல் தெரியும். அது நாள் பட நாள் பட, அது நாள் பட நாள் பட புரியும்.
அது நாள் பட நாள் பட புரியும், நாள் பட நாள் பட புரியும். கொஞ்சம் மனம் இருக்காதா எந்த வாழ்க்கை நிலை புரியாதா? பாவி அடிப்பது பாவம், எந்த வாழ்க்கை சோகம் தானா? வாழ்க்கை
ஒத்துங்க, நீயே சொல்ற, எல்லாம் நீயே சொல்ற.
என்னங்க? சரிங்க. என்னங்க, நீங்க உரைத்த பிரகாரம் என்னுடைய தந்தை கிட்ட போய் நான் ஆட்களை கூட்டின்னு வரேங்க.
பிரகாரம் இத முதல்ல இந்த அருள் எங்க போச்சு? இதான் சொல்லுவாங்க, என்னற கற்றி எழுத்தர வாசித்தாலும் பெண் புத்தி பின் புத்தி தான், முன் யோசனையே வராது. அதனால இது முன் யோசனை இருந்து சொல்லியிருந்தா உன்னை நான் ஏன் அடிக்க போறேன்? சரி, இருந்தாலும் உன்னுடைய நாடு சென்று உன்னுடைய தந்தையிடத்துல முறையோடு கேளு, புரியுதா?
போயிட்டு வரேங்க.
புறப்படு.
கணக்கு வர சொல்லலாம்.
ஏய்
இந்த பூந்தி கடை போட்டுட்டியா?
கணக்குல என்ட்ரி.
தேவா
அவன் வந்து தாமரை வாங்கி சொல்லிட்டு அவன் என்னன்னா தாமரை நம்மளே வாங்கிக்கலாம், கொடுக்கக்கூடாது அப்படின்னு.
தேவா
ஆ அவன் மட்டும் ஆள் காலியாக தானே இருக்குது. நீ உன் ஃபோன் நம்பர் சொல்கிறேன்.
தேவா
ஆ தாமு.
ஐயா
ஆ ஆ
என்ன நடந்து போய் சிவா.
மகாலிங்கம் இருந்தால் உனக்கு கணக்கு தள்ளியிருப்பான்.
அறம் காத்து அறத்தின் பொருள் காத்து கலை காத்து கலகாவியத்தின் ஏடு காத்து சொல் காத்து சொல்லின் பொருள் காத்து நிலகாத்து நீதியிலே காத்து வரக்கூடியதாக இந்த மரண நாட்டில் மருதேவி மன்னன் என்று பெயர் பெற்று செல்வ சிறப்பு யாருங்க?
எல்லாம் போடுவான். என்னது?
ஏய்
அடிப்பா அடிப்பா வணக்கம் அடிமா அடிமா.
ஆ ஆ
என்னடா
அடி அடி.
வந்தவனே கீப்பாரு அப்படியே.
ஐய் வாய் அதிகமாகி போச்சுப்பா.
அட வீட்டுல போய் கேட்க மாட்டேன்.
என்னடா வார்த்தை மிஞ்சுது?
என்ன என்ன மிஞ்சுத
போடு.
கணக்கு போல முதுல போனா
எத்த ஒண்ணு அடிக்கிறதுனா?
ஆமா, எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ என்ன காலதாமதம்?
ஆமா, எனக்கு என் மனைவிக்கு தகராறு ஏதுமா?
கையில பாரு விபத்துல தண்ணி வந்துட்டு.
உனக்கும் உன் மனைக்கு தகராறா?
ஆமா, பேகை தூக்கி வண்டியில வச்சேன். ஏங்க ஏங்க என்னங்க பேகை தூக்கி நாடகத்துக்கு போற?
ஏங்க
பிறகு என்ன ஆசை?
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, ரொம்ப நாளா ஆசை.
ஏங்க ஏங்க
என்னடா ஆசை?
அவன் கப்பல் ஓட்டுறான், கப்பலில் போகிறான், விமானத்தில் போகிறான். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், என் மனைவி கிட்ட நான் திருவண்ணாமலை தாண்ட போகிறேன்
இல்லை பைசா அனுப்பி விட்றேன். ஸ்டாண்டு ரெடி பண்ணுறேண்ணா.
திருவண்ணாமலை தாண்ட போற உனக்கு எதுக்காகப்பா?
அப்படின்னு ஒரு ஆசை. ஆமாம்,
ஆமா
ஏதோ சபதமா?
தாண்டலாம் ஒரு ஆசை. அதுக்கு என்ன பண்ணணும், என் மனைவி கேட்டாங்க, ஏங்க ஏங்க சாப்பாடு கட்டி தரேன் அப்படின்னு.
அதான்
சாப்பாடு தயிர் சாதம் கட்டு, அதுதான் கெடாத இருக்கும்.
என்ன பார்த்து.
பிறகு கட்டி எடுத்தாச்சு,
சரி கட்டிட்டாங்க. நேராக போனேன்.
ஆ
எடுத்துன்னு போயிட்டேன்.
மறுநாள் போய் நின்று பஸ் ஸ்டாண்டில் 122 வச்சு திருவண்ணாமலை போர்டு போட்டு
பிறகு பிறகு
ஏறி பஸ்ஸில் உக்காந்தேன்.
அது அந்த ரவுண்டு வருதுண்ணா, அதில் பார்த்து.
உட்காந்த
பாதி வழி போச்சு ஏட்டுமா, பஸ்ஸு பஞ்சரு.
Bus puncture.
பிறகு என்ன சொன்னார் அந்த கண்டக்டர்,
சரி ஏறிட்டு.
ஆமா
நான் வேற பஸ்ஸில் ஏற்றி விட்றேன்பா, நீ தான் திருவண்ணாமலை தாண்ட போறியே அப்படின்னு சொல்லிட்டு போனேன்.
ஆமா போனாங்க.
மணி 11 மணி ஆகி போச்சு ஏட்டுமா.
பிறகு
அங்கே போய் பார்த்தா மொத்த கோயில் கேட்டு 4 கேட்டு மூட்டிக்குது.
4 கட்டி மூட்டிக்குது.
அங்கே ஒரு வாட்ச்மேன் உட்காந்துக்கிறான். எங்க அங்கே வாட்ச்மேனே, இந்த கேட்டு எப்போ திறப்பான்பா அப்படி?
அப்படி நீ கேட்ட.
பாருப்பா. ஆ ஆ ஆ
அங்கே காலையில் 5 மணிக்கு தான் திறப்பான், நீங்கள் என்ன போய் படுத்துட்டு பாப்பான்னு போய் நேராக கொஞ்சம் தூரம் சேர்ந்து கொஞ்சம் தூரம்
இப்போ எதனா ஒன்று பாருண்ணா.
செந்து செந்து
தொடர்ந்து போனேன்.
இதுவா?
கொஞ்சம் தூரம் தள்ளி போன.
கடந்து போனேன்.
ஆ
பார்த்தா சின்ன ஒரு குடிசை.
சின்ன ஒரு குடிசை.
ஆமாம், அந்த குடிசையில் ஒரு பொண்ணு தூங்கி எனக்கு தெரியாது.
என்னாச்சு உனக்கு தெரியாது.
அவங்க வீட்டில எல்லாம் கல்யாணத்துக்கு போட்டுக்கிறான் போல.
ஆ
நம்ம அவன் வீட்டை பார்த்துக்கோ, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். போய் பார்த்தா போய் கதவு தட்டினேன்.
போயிட்டு வந்துடுறா. நீ போய் தட்டின.
சரி சரி.
ஏங்க என்னங்க நேற்று வந்துக்கிற
நேரத்துக்கு
அம்மா விட்டான உன்னை.
ஆமாம் இரு. போன உடனே நம்ம அம்மா அந்த கோயிலை பார்க்க வந்து தரலான்னு வந்த திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையை தாண்ட வந்தா
அதனால பத்துன்ட்டு போலாமா அப்படின்னா பத்துங்க சொல்லிட்டு வாசல்ல பாய்
அது ஒன்று
அவனும் அடக்க முடியல,
கொடுத்தாங்க.
கட் பண்ணுறதுக்கெலாம்
வாசல்ல பத்துட்டேன்.
படுத்துட்டேன்.
தெரிஞ்சுக்கணும்.
பத்து உடனே அந்த ஒரு 12 மணி ஆச்சு.
ஆச்சு.
மழை மழை ஜோன்னு பெய்யுது.
மழை கொட்டா கொட்டான்னு கொட்டுது.
ஆமாம், அது மனசு தாங்கலை.
பிறகு
ஏங்க உள்ள வந்து பத்துங்க.
நல்லதான் சொன்னாங்க.
ஆமாம், நம்ம உள்ளே படுத்தேன்.
என்ன?
கொஞ்ச தூரம் தள்ளி தலைகணி மேலே கட்டில போட்டு ஏங்க நீ மேலே வந்து பத்துங்க
ஏய் ஏய் தாத்தி போட்டுறா.
ம்
சொல்ல தெரிஞ்சா சொல்லணும், சொல்ல என்ன விட்டுறோம்.
சொல்றீங்களே. ஆ இருங்க எதுமா.
இருப்பது ஒரே கட்டல். அந்த கட்டல்ல தலைகாணி வச்சுட்டு தள்ளி தள்ளி படுத்துட்டீங்க.
ஆ
பிறகு
பக்கத்தில் தலைகாணி குறுக்குல போட்டு அவன் அண்ணாண்ட பத்துக்கிறான்.
அதை கேன்சல் பண்ணிடணும் போட்டது.
ஏங்க மேலே ஏறி பத்துங்க
ஓ கட்டல்ல படுத்துங்க.
அப்படி மேலே ஏறி படுத்துட்டேன்.
அதாவது
கோயில் வேண்டி போச்சு ஏஜமா. அவ கேட்கறான் என்ன, டே பொட்ட, டே பாடு, டே தூமை, இந்த தலைகாணியை தாண்டி என்ன தொடாதுவா நீ எங்க என்ன எங்கடா நீ திருவண்ணாமலை தாண்ட வந்த?
என்னன்னு டேய் எஜமான்டா, டேய் டேய் இருக்கக்கூடிய
அது போல அவன் என்ன கேட்கறான், உன்னை கேட்கற.
உன்ன கேட்டானா?
ஆமா, எனக்கு அப்படியே மான பங்கு ஆகி போச்சு ஏஜமா.
சரி, அதுக்கு நீ என்ன சொன்ன?
அங்கேருந்து வச்சு இந்த சாப்பாடு எடுத்து மேலே கப்பு அதெல்லாம் விட்டுட்டு அதான் ஓடி அதான் லேட்டு.
ஆமா விட்டுட்டு லேட்டா?
ஆமாம் ஆ ஆமாம், எப்படி இருக்க வேண்டும்?
ஏய், மனிதனாக பிறந்தால் போதாது, மனிதனாக பிறந்தால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஏய், துன்பத்தில் தனிமை வேண்டும், துக்கத்துக்கு உறவு வேண்டும், இன்பத்தில் பங்கு நான்கு, இதயத்தில் சுத்தம் வேண்டும், காதலில் பெருமை வேண்டும், கற்பதில் உயர்வு வேண்டும், வேதனை அகற்ற வேண்டும், பேச்சில் இனிமை வேண்டும், கட்டளை காதல் அல்ல கீழே பெறுதல் வேண்டும், உழைப்பதில் உறுதி வேண்டும், உறக்கத்தில் குரல் வேண்டும், பிழைப்பதில் மனம் கொண்டு பிறருக்கு உதவுதல் வேண்டும், சிறுவர்களை அடக்க வேண்டும், சிந்தனை மலர்ச்சி வேண்டும், இழப்பின லட்சியத்தை இழக்காத தன்மை வேண்டும், பிறப்பிடா சிலருக்கும் பெரிய அர்த்தம் பழக்க வேண்டும்.
ஆ ஆமாம், உருவ வேண்டும், நான்கு சுத்தம் வேண்டும், பெருமை வேண்டும், உயர்வு வேண்டும், அகற்ற வேண்டும். ஆமாம் ஆமாம், உறுதி வேண்டும், குரல் வேண்டும், மனம் கொண்டு பிற உதவ வேண்டும், அமைக்க வேண்டும், மலர்ச்சி வேண்டும். ஆம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவை அனைத்தும் என்னுடைய நாட்டு மக்களுக்கு இருக்க வேண்டும். அந்த உமையால் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று கடவுளா. சரி போகட்டும். என்னுடைய மகள் வருவதாக முன்பதாக லிகிதம் வந்திருக்கிறது.
உன் மகள் ஆ
என் மகள் வருகிறாள் என்றால் ஏதோ காரணமாக வருகிறாள்.
எது காரணம் தான் இருக்கும்.
என் மகளை பார்க்க வேண்டும்.
ஆ புறப்படு புறப்படு.
ம்.